ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
एक और बार खुशी और आनंद के साथ हम परमेश्वर को उपस्थिति में पाए जाने के लिए परमेश्वर बहुत बड़ा दया हमारे ऊपर दिखाया।
மீண்டும் ஒரு முறையாக சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இருப்பதற்காக ஆண்டவர் நமக்கு கிருபை செய்தார்.
जरूर हमारे अंदर चिंता की बातें हैं,
உண்மைதான், நமக்குள்ளாக கவலைப்படுவதற்குரிய காரியங்கள் உண்டு.
जरूर उम्र से ज्यादा भी हमारे भीतर घबराहट की बातें हो सकता है।
வயதை காட்டிலும் அதிகமாக நமக்குள்ளாக கலக்கங்கள் காணப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு.
जिस उम्र में जितना चिंताएं घबराहटें नहीं होना चाहिए उतना बड़ा चिंता के साथ घबराहट के साथ कभी कभी हम लोग पाए जाते हैं।
எந்த வயதிலே எவ்வளவாக கவலைகளும் கலக்கங்களும் இருக்க வேண்டுமோ அதை காட்டிலும் அதிகமான கவலைகளும் கவலைக்குள்ளாகவும் நாம் சில நேரங்களை கடந்து செல்கிறோம்.
लेकिन बाइबल बतलाती है और गीत में भी हम लोग गाते हैं, हम घबराने का कोई जरूरत नहीं है।
ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் பாடல்களிலும் இப்படியாக படிக்கிறோம், நாம் கவலைப்படுவதற்கு அவசியமில்லை.
हम लोग जो है मरे हुए परमेश्वर का नहीं, हम जिंदा परमेश्वर का आराधना करते हैं।
நாம் மரித்து போன தேவனை அல்ல, உயிரோடுள்ள தேவனை ஆராதிக்கிறோம்.
इस सुबह का वक्त में आप कितना नजदीक परमेश्वर के साथ है मैं नहीं जानता हूं।
இந்த காலை வேளையிலே நீங்கள் ஆண்டவர் என்பதில் எவ்வளவாக நெருக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது.
परमेश्वर के साथ संगति में आप कितना मजबूत है मैं नहीं जानता हूं।
ஆண்டவரோடு உள்ள உறவிலே எவ்வளவு உறுதியாக இருக்கிறீர்கள் என்பதை குறித்தும் எனக்கு தெரியாது.
लेकिन एक बात को मैं कहने के लिए चाहता हूं, आप जैसे भी रहें आपका परमेश्वर अभी भी जिंदा है,
ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவன் இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார்.
आपका परमेश्वर अभी भी सर्वशक्तिमान है।
உங்களுடைய தேவன் இப்பொழுதும் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார்.
इसलिए हमारा परिस्थिति को लेके नहीं,
எனவே நம்முடைய சூழ்நிலையை மனதில் கொண்டல்ல,
परमेश्वर के बातों को लेके हम घबराने का जरूरत नहीं।
நாம் ஆண்டவருடைய காரியங்களை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
जोर से एक हालेलुया करेंगे हम लोग, हालेलुया।
சத்தமாக ஒரு அல்லேலூயா சொல்லலாம்.
तो इसलिए एक और बार हम परमेश्वर के बारे में कुछ बातों को हम देखने के लिए कोशिश करेंगे।
எனவே மீண்டும் ஒரு முறையாக ஆண்டவரை குறித்து சில காரியங்களை அறிவதற்கு முயற்சி செய்வோம்.
और आप मेरे साथ खोलिएगा भजन संहिता उसका
நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 18ஆம் சங்கீதம்,
18वां भजन संहिता उसका 28वां वचन को पढ़ेंगे।
18ஆம் சங்கீதம் அதனுடைய 28வது வசனத்தை வாசிக்கலாம்.
हाँ, तू मेरे दीपक को जलाता है, मेरा परमेश्वर यहोवा मेरे अंधियारे को उजियाला कर देता है।
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார்.
यहां एक और बार हम परमेश्वर का एक गुण को हम लोग यहां पर देख रहे हैं।
இங்கே மீண்டும் ஒரு முறையாக ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை பார்க்க முடிகிறது.
परमेश्वर अपने आप को किस प्रकार प्रकट करता है यहां?
ஆண்டவர் தம்மை தாமே இந்த இடத்துல எப்படியாக வெளிப்படுத்துகிறார்?
अंधियारे को मैं उजियाला बनाने वाला हूं।
அவர் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன்.
परमेश्वर इस सुबह के वक्त में अपने आप को इस प्रकार प्रकट करता है।
ஆண்டவர் இந்த காலை வேளையிலே தம்மை தாமே இப்படியாக வெளிப்படுத்துகிறார்.
अंधेरा का मतलब क्या है?
இருள் என்றால் என்ன?
जब बिजली चले जाता है या रात में बिजली कट जाता है, वो नहीं अंधेरा।
எப்பொழுது கரண்ட் போகிறதோ அல்லது இரவு நேரங்களில் கரண்ட் போகிறதே தோன்றுமே, அந்த இருள் அல்ல.
हमारे जीवन के अंधेरा के बारे में यहां लिखा हुआ है।
நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இருளை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
हमारे अंधियारे के बातें जितना भी घोर या बड़ा क्षीण हो,
நம்முடைய இருளான காரியங்கள் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் சரி அல்லது எவ்வளவு அந்தகாரமா இருந்தாலும் சரி, இங்கே நமக்காக ஒரு தேவன் உண்டு.
यहां हमारे लिए एक परमेश्वर है, वो हर बातों को उजियाला बना सकता है।
அவர் எல்லா காரியங்களையும் வெளிச்சமாக்குகிற தேவன்.
क्योंकि यीशु के बारे में, उसका जन्म के बारे में एक वचन इस प्रकार कहता है,
ஏன் என்று சொன்னால், இயேசு Christ வின் பிறப்பை குறித்து ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
मेरे साथ खोलिएगा, यूहन्ना रचित सुसमाचार उसका पहला अध्याय,
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம்.
यूहन्ना उसका पहला अध्याय, और वहां पर क्या लिखा है, और 9वां पद को हम लोग देखेंगे, hindi में क्या है पता नहीं।
யோவான் 1வது அதிகாரம். அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? 9வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
हाँ, 9वां पद को पढ़िए। हाँ सही है।
सच्ची ज्योति जो हर एक मनुष्य को प्रकाशित करती है, जगत में आने वाली थी।
हाँ
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
ये पूरा दुनिया अंधकार में पाया जाता है।
இந்த மொத்த உலகமும் இருளிலே இருக்கிறது.
तो यहां प्रभु कहता है, प्रभु यीशु मसीह इसलिए आया, हर एक मनुष्य को वो उजियाला बना दे।
இங்கே வேதாகமம் சொல்லுகிறது, ஆண்டவராய் இயேசு Christ இதனால் தான் வந்தார், எல்லா மனிதனையும் வெளிச்சத்துக்குள்ளாக கொண்டு வருவதற்குள்ளாக.
जब हम प्रभु में आ गए,
எப்பொழுது நாம் Christ வுக்குள்ளாக வருகிறோமோ
हमारा जीवन में किसी भी क्षेत्र में अंधकार रहने का कोई जरूरत नहीं है।
நம்முடைய வாழ்க்கையின் எந்த பகுதியிலும் இருள் இருப்பதற்கு அவசியமில்லை.
कभी कभी हमारा जीवन का बीमारी या ऐसा कुछ बातें हमारा जीवन को अंधकार बना देता है।
சில நேரங்களிலே நம்முடைய வியாதிகளோ அல்லது ஏதோ சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கை இருளடைய பண்ணுகிறது.
कभी कभी कुछ जरूरतें,
சில நேரங்களிலே சில தேவைகள்,
कभी कभी कुछ आने वाला भविष्य के बारे में चिंताएं,
சில நேரங்களிலே வரப்போகிற எதிர்காலத்துக்குரிய காரிய கவலைகள்,
कभी कभी अचानक जो हो गया वो घटना,
சில நேரங்களிலே திடீரென்று நடைபெறுகிற சம்பவம்.
हम अच्छा से खुशी के साथ हम जा रहे थे,
நாம் சந்தோஷத்தோடு ஆனந்தத்தோடு சென்று கொண்டிருந்தோம்.
लेकिन ऐसा पता चला हमारा शरीर में ऐसा एक बीमारी आ गया,
ஆனால் சரீரத்தில் இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்தது என்று தெரிந்தவுடனே,
ऐसा अचानक एक नुकसान पहुंच गया हमारे जीवन में,
அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே திடீரென்று ஏதோ ஒரு சேதம் வந்த பின்பாக,
हमारा आमदनी अचानक कम हो गया,
நம்முடைய வருமானம் திடீரென்று குறையும் பொழுது,
या ऐसा कुछ खबर दूर देश से हमारे कान तक आ गया,
அல்லது தொலைதூரத்திலிருந்து ஏதோ ஒரு செய்தி நம்முடைய காதுகளிலே வந்தது என்று சேர்ந்தது,
हमारा जीवन अंधकार हो जाता है, अंधेरा में हम चलते हैं ऐसा महसूस करते हैं।
நம்முடைய வாழ்க்கை இருளடைகிறது போல நாம் உணரலாம்.
यहां परमेश्वर का वचन कहता है,
இங்கே ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது,
हाँ, सुबह के वक्त में मैं सारे अंधकार की बातों को मैं उजियाला बनाऊंगा।
நான் இந்த காலை வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா இருளான காரியங்களையும் வெளிச்சமாக்குவேன்.
परमेश्वर के दया से हम 2/3 को इस साल हम पार कर चुके हैं।
ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த ஆண்டின் 3/2 பகுதியை நாம் கடந்து விட்டோம்.
अभी हम तीसरा जो आखिरी भाग में हम पहुंचे हैं,
நம் மூன்றாவது கடைசி பகுதிக்குள்ளாக நாம் சேர்ந்து கொண்டிருக்கிறோம்.
परमेश्वर 8 महीना तक हमें चलाया।
ஆண்டவர் 8 மாதம் வரைக்கும் நம்மை நடத்தினார்.
जनवरी महीना से लेकर अगर हम सोच के देखेंगे,
ஜனவரி மாதத்திலிருந்து நாம் நினைத்து பார்ப்போம் என்று சொன்னால்,
जहां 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 रुकावटें आया और जरूरतें आया, हर बातों को परमेश्वर पूरा किया।
எங்கெல்லாம் தடைகள் வந்ததோ தேவைகள் வந்ததோ எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்தித்தார்.
यही परमेश्वर आगे और 4 महीना और आगे भी हमें चला सकता है।
இதே ஆண்டவர் தான் வரப்போகிற 4 மாதம் அதை தொடர்ந்தும் ஆண்டவர் நம்மை நடத்த வல்லவர்.
इन बातों को थोड़ा सा हमें समझने के लिए
இந்த காரியங்களை நாம் கொஞ்சம் புரிந்து கொள்வதற்காக
आप मेरे साथ एक अध्याय को आप खोलिएगा।
நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து இன்னொரு அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள்.
आप लूका रचित सुसमाचार उसका 18 अध्याय,
லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம்.
लूका रचित सुसमाचार उसका 18 अध्याय,
லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம்.
और यहां पर हम देख सकते हैं आखिरी भाग में एक घटना लिखा हुआ है।
இங்கே கடைசி பகுதியிலே ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது.
यहां देखिएगा, एक मनुष्य और वो अंधा व्यक्ति था।
இங்கே பாருங்கள், ஒரு மனிதன் குருடனாயிருந்தான்.
35वां वचन से लेकर आखिरी तक ये मनुष्य के बारे में कहानी या घटना लिखा हुआ है।
35வது வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் இந்த மனிதனை குறித்து காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
इनका जीवन पूरा पूरा अंधकार हो गया।
இந்த மனிதனுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருண்டு போன சூழ்நிலை.
यीशु जगत में आ गया।
இயேசு Christ பூமியிலே வந்துவிட்டார்.
यीशु चारों तरफ घूम घूम के सेवा कर रहा है।
இயேசு Christ நாலாபுரமும் சுற்றி ஊழியம் செய்கிறார்.
यीशु मसीह का सामर्थ और उनका महिमामय काम जो है वहां चारों तरफ प्रकट हो रहा है।
இயேசு Christ வினுடைய வல்லமையினாலும் மகிமையினாலும் காரியங்கள் அங்கே தென்படுகிறது.
लेकिन यहां ये व्यक्ति अभी भी अंधकार में है।
ஆனால் இந்த மனிதன் இப்பொழுதும் இருளிலே வாழ்கிறான்.
और बाइबल में हम ऐसा कुछ अंधकार की बातों को हम देख सकते हैं।
வேதாகமத்தில் இப்படிப்பட்ட இருளான சில காரியங்களை பார்க்க முடியும்.
एस्तर की किताब उसका 8वां अध्याय का 16वां वचन में देखेंगे।
எஸ்தர் 8வது அதிகாரம் 16வது வசனத்திலே பார்க்க முடிகிறது.
और hindi में वो शब्द नहीं है, लेकिन तमिल और अंग्रेज में लिखा है। और यहूदी लोगों का जीवन प्रकाशमय हो गया।
அங்கே தமிழிலையும் இங்கு ஆங்கிலத்திலையும் அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யூதருடைய வாழ்க்கை அப்படியாக வெளிச்சத்திற்குள்ளாக வந்தது.
वो बहुत बड़ा प्रकाश चमकने लगा यहूदी लोगों के ऊपर।
அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய பிரகாசம் ஜொலித்தது.
इसका मतलब उन लोगों के जीवन में अंधकार था।
அதனுடைய அர்த்தம் அவருடைய வாழ்க்கையிலே இருள் இருந்தது.
कुछ ऐसा जो है दूसरे लोगों का ऐसा कुछ काम के चलते या विरोधी लोगों के कुछ ऐसा कार्य के चलते और पूरा यहूदी लोगों के ऊपर अंधकार छाया हुआ था।
அவர்களுடைய விரோதிகளின் நிமித்தம் எல்லா யூதர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு இருள் இருந்தது.
कभी कभी हम लोग गलती नहीं करते हैं,
சில நேரங்களிலே நாம் தவறு செய்கிறதில்லை.
हमारे जमीन को लेके या हमारे कुछ ऐसे बातों को लेके और परिवार के लोग, रिश्तेदार लोग के लोग और आसपास के लोग बिना मतलब से हमारे लिए कुछ ऐसा काम करते हैं, तनाव जैसा बन जाता है।
நம்முடைய இடங்களை குறித்து அல்லது நம்மை இருக்கிற நம்முடைய குடும்பங்கள், நாம் இருக்கிற இடங்களிலே யாராவது ஒருவர் நமக்கு விரோதமாக செய்கிறதுனாலே அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் கடந்து வருகிறது நமக்குள்ளாக.
हमेशा वही चिंता रहेगा, अंधकार अंधकार जैसे दिखाई देगा।
அதே கவலை எப்பொழுதும் இருக்கும். இருள் இருள் போன்ற சூழ்நிலை.
और एक बात को हम देख सकते हैं, आप मत्ती सुसमाचार उसका 4 अध्याय का 15वां वचन में देखेंगे
இன்னொரு காரியத்தை நான் பார்க்க முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 15வது வசனத்திலே பார்க்க முடிகிறது.
और पाप के अंधकार को भी हम देख सकते हैं,
அங்கே பாவத்தின் இருளை குறித்தும் பார்க்க முடிகிறது.
जो हमारे गलतियों के चलते, हमारे पाप के चलते हमारा जीवन में अंधकार चले आता है।
நம்முடைய பாவங்களின் நிமித்தம், நம்முடைய தவறுகளின் நிமித்தம் அந்த வருகிற இருள்.
और भजन संहिता 23 में हम देखते हैं, वहां मृत्यु का जो ऐसा अंधकार, घोर अंधकार का, मृत्यु का अंधकार।
சங்கீதம் 23 பார்க்கும் பொழுது அங்க மரணத்துக்குரிய இருளை நாம் பார்க்க முடிகிறது.
इसलिए वो दाऊद लिखता है, मैं घोर अंधकार में भी चलूं।
அங்கே நான் எனவேதான் தாவீது எழுதுகிறார், நான் மரணத்தின் பள்ளத்தாக்கிலே போனாலும் சரி.
वो मृत्यु का डर कभी कभी हमारे सामने एक अंधकार जैसा दिखाई पड़ता है।
சில நேரங்களிலே மரணத்திற்குரிய அந்த இருள் நமக்குள்ளாக காணப்படும். அந்த பயமானது நமக்கு இருளாய் தோன்றும்.
इसका मतलब खत्म हो जाने का डर है।
அதனுடைய அர்த்தம் அங்கு முடிந்து போகிறதற்குரிய காரியத்தை குறித்து பயம்.
मेरा जीवन खत्म हो जाएगा, मेरा जो बातें खत्म हो जाएगा, और मेरा जो रास्ता बंद हो जाएगा, और मेरा जो है आशीषें रुक जाएगा, और आगे बढ़ना मुझे बंद हो जाएगा।
என்னுடைய வாழ்க்கை முடிந்து போக போகிறதே, என்னுடைய காரியங்கள் முடிந்து போக போகிறதோ, என்னுடைய வழிகள் அடைக்கப்பட்டு போய்விடுமோ, என்னுடைய ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போகுமோ, நான் வளர்ந்து போகிற காரியங்கள் நின்று போய்விடுமே.
ये कभी कभी ये जो बंद हो जाने का उस प्रकार का एक डर हमारा जीवन में चले आता है।
சில நேரங்களிலே முடிந்து போகிற காரியங்களை குறித்து பயம் ஒரு இருளை கொண்டு வருகிறது.
लेकिन जब हम लूका सुसमाचार 18 अध्याय में देखते हैं,
எப்பொழுது இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் இந்த 18வது அதிகாரத்திலே நான் பார்க்கிறோமோ, அந்த மனிதன் இருளுக்குள்ளாக கடந்து போகிறான்.
जब मनुष्य अंधकार में चले जाता है, उनका जीवन में क्या क्या परिस्थिति में वो रहता है उसको हम देख सकते हैं।
அந்த அவனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருப்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம்.
ये सारे वचनों को पढ़ने के लिए टाइम नहीं है।
எல்லா வசனங்களையும் வாசிப்பதற்கு நேரம் இல்லை.
35वां वचन में देखिएगा, ये अंधा व्यक्ति जरूर रास्ता में है,
35வது வசனத்திலே பாருங்கள். அந்த குருடன் வழியிலே தான் இருக்கிறான் மெய்யாகவே,
लेकिन आगे जा नहीं पा रहा है।
ஆனால் தொடர்ந்து அவனால் முன்னேற முடியவில்லை.
रास्ता है, इस्तेमाल नहीं कर पा रहा है।
வழி இருக்கிறது, ஆனால் பயன்படுத்த முடியவில்லை.
जब हमारे जीवन में अंधकार की बातें आ जाता है,
எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருளான காரியங்கள் வருகிறதோ,
हमारे हाथ में बातें रहेगा, लेकिन हम कुछ कर नहीं पाएंगे।
நம்முடைய கரங்களிலே காரியங்கள் இருக்கும், ஆனால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது.
तो हमारे पास साधन रहेगा, हम बांधा हुआ हालत में रहेंगे।
நம்மிடத்திலே பொருட்கள் இருக்கும், நாம் கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருப்போம்.
हमारे पास डिपार्टमेंट रहेगा और हमारे पास सेवकाई रहेगा, हमारे पास सब कुछ रहेगा, लेकिन हम आगे नहीं बढ़ पाते हैं।
நம்மிடத்திலே டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஊழியம் இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனால் தொடர்ந்து முன்னேற முடியாது.
यहां रास्ता इसलिए बनाया गया है आगे बढ़ने के लिए।
இங்கே வழி இதனால் தான் உருவாக்கப்பட்டது, தொடர்ந்து முன்னேறுவதற்கு.
लेकिन जब ये व्यक्ति का जीवन में अंधकार चले आया,
எப்பொழுது இந்த மனிதனுடைய வாழ்க்கையில இருள் கடந்து வந்ததோ,
वो रास्ता चलने के लिए लेकिन बैठा हुआ है।
அந்த வழியானது போவதற்காக, ஆனால் அந்த இடத்துல அவன் அமர்ந்திருக்கிறார்.
दूसरा और एक बात को हम लोग देख सकते हैं,
இரண்டாவது இன்னொரு காரியத்தையும் பார்க்க முடியும்.
36वां वचन के अनुसार चारों तरफ क्या चल रहा है उनको पता नहीं चल रहा है।
36வது வசனத்தின்படியாக அங்கே அவனை சுற்றி என்ன காரியங்கள் நடக்கிறது என்பதை குறித்து தெரியவில்லை.
क्या हो रहा है, कौन जा रहे हैं, किस प्रकार के बातें हैं, कितने लोग जा रहे हैं, ये समझ नहीं पा रहा है।
என்ன நடக்கிறது, எத்தனை பேர் போகிறார்கள், யாரெல்லாம் போகிறார்கள், இதை புரிந்து கொள்ள முடியவில்லை.
जब हम अंधकार को हमारा जीवन में अनुमति देंगे,
எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருளுக்கு அனுமதி கொடுக்கிறோமோ,
जब तक परमेश्वर का रोशनी के लिए जगह नहीं देंगे,
எதுவரைக்கு ஆண்டவருடைய வெளிச்சத்திற்கு நாம் இடம் கொடாமல் இருக்கிறோமோ,
हमारे चारों तरफ जो भी हो रहा है उसको हम समझ नहीं पाते हैं।
நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது.
कभी कभी हम किसी को हम कहते हैं,
சில நேரங்களில் யாராவது நாம் இப்படியாக சொல்லலாம்,
सीधे जाते रहता है, किसी में ऐसा लग जाता है,
நாம் போய்க்கு இருக்கும்போது ஏதாவது அப்படியே திடீர்னு ஆயிடும்.
हम तुरंत बोलते हैं क्या अंधे हैं,
நம்ம உடனே கேட்கிறோம், என்ன குருடாயிடுச்சிங்களா, தெரிய மாட்டேதா?
दिखा नहीं पड़ रहा है। क्योंकि जब अंधापन रहेगा वो बाहर क्या चल रहा है वो समझ नहीं पाता है।
ஏனென்று சொன்னால் எப்பொழுது இந்த குருட்டாட்டம் இருக்குமோ, குருட்டுத்தனம் இருக்குமோ, அப்பொழுது என்ன நடக்கிறது என்பது புரியாது.
और 38वां वचन के अनुसार जब अंधकार हमारा जीवन में रहेगा, देखेगा आने वाले जाने वाले सब उनको डांट रहे हैं,
அங்கே 38வது வசனத்தின் அடிப்படையிலே எப்பொழுது இருள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமோ, அங்கே வரங்க போறவங்க எல்லாரும் அவரை திட்டுகிறார்கள்.
हम सताए जाएंगे बिना मतलब से।
எல்லாராலும் காரணம் இல்லாமல் நசுக்கப்படுவார்கள்.
लेकिन यहां प्रभु यीशु मसीह का जीवन के अंधकार को हटाया।
ஆனால் இயேசு Christ இங்கே அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து இருளை அகற்றினார்.
ये सुबह का वक्त में परमेश्वर आपके जीवन का हर प्रकार के अंधकार को और हटाने के लिए परमेश्वर आया है।
இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் விரட்டுவதற்காக வந்திருக்கிறார்.
उसका कारण कुछ भी क्यों न हो,
அதனுடைய காரணம் எதுவா இருந்தாலும் சரி,
दूसरे लोगों का कुछ काम हो सकता है,
மற்றவர்களினாலே அந்த காரியமாய் இருக்கலாம்,
आप खुद गलती करने के चलते या पाप करने के चलते हो सकता है,
நீங்கள் தாமாக பாவம் செய்ததினாலே தவறு செய்ததினாலே வந்திருக்கலாம்,
या भविष्य की कुछ बातों को सोच के उस प्रकार का अंधकार हो सकता है।
அல்லது எதிர்கால காரியங்களை குறித்து நினைத்ததினாலே வந்த இருளா இருக்கலாம்.
हमारे लिए एक परमेश्वर है, आपके जीवन का हर अंधियारों को उजियाला बनाने वाला।
நமக்காக ஒரு தேவன் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா இருளையும் அவர் வெளிச்சமாக்க வல்லவர்.
ये जो अंधा व्यक्ति सबसे पहले पुकारने लगा,
இந்த குருடான மனிதன் முதலாவது கூப்பிட ஆரம்பித்தான்.
लोग जरूर उनको डांट रहे थे, उनको चुप रहने के लिए बता रहे थे, लेकिन पहले से ज्यादा पुकारने लगा।
ஜனங்கள் உண்மையாகவே அவனை திட்டினார்கள், அமைதியாக இருக்கும்படி சொன்னார்கள். ஆனால் முதலால் காட்டிலும் அதிகமாக சத்தமிட ஆரம்பித்தான்.
जब आप समझ रहे हैं मुझे आगे नहीं बढ़ पा रहे हैं या कुछ ऐसा दबाव में है और क्या हो रहा है हमको समझ में नहीं रहा है, ये अंधकार अंधकार दिखाई पड़ रहा है, हमें एक काम करना है, हम प्रभु के ओर ताकते हुए पुकारें।
எப்பொழுது உங்களுக்கு இப்படியாக தென்படுகிறதோ, இருளில் இருக்கிறோம், என்னால் தொடர்ந்து முன்னேற முடியவில்லை, ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறேன் என்று உணர்கிறீர்களோ, அப்பொழுது நம் ஆண்டவரை கூப்பிட ஆரம்பிக்க வேண்டும்.
लग रहा है जहां है वहां पर हूं मैं, कुछ आगे नहीं जा पा रहा हूं,
உங்களுக்கு இப்படியாக தென்படலாம், எங்கே இருக்கிறேனோ அங்கே இருக்கிறேன், என்னால் தொடர்ந்து முன்னேற முடியவில்லை,
आगे बढ़ने के लिए चाहता हूं लेकिन क्या है चारों तरफ में मुझे समझने में दिक्कत हो रहा है।
நான் தொடர்ந்து முன்னேற விரும்புகிறேன், ஆனால் என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
हम यीशु के ओर ताकते हुए पुकारने के लिए बाइबल बतलाती है।
இயேசு Christ வை நோக்கி கூப்பிடும்படியாக வேதம் சொல்லுகிறது.
और दूसरा, उनके अंदर में ऐसा एक इच्छा जो है वहां पर था, मुझे जरूर रोशनी चाहिए।
அங்கே இரண்டாவது அவருக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு விருப்பம் காணப்பட்டது, மெய்யாகவே நான் பார்வை அடைய வேண்டும், எனக்கு வெளிச்சம் வேண்டும்.
तो जब हम परमेश्वर को ओर ताकते हुए हम पुकारेंगे,
எப்பொழுது நம் ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் இப்படியாக கூப்பிடுகிறோமோ
हमारे अंदर में वो चाह होना चाहिए,
அது நமக்குள்ளாக ஒரு விருப்பமாக இருக்க வேண்டும்.
मुझे अंधकार से बाहर आना है।
நான் அந்த இருளிலிருந்து வெளியே வர வேண்டும்.
पियक्कड़ लोगों को देखिएगा,
அங்க குடிக்கிற மனிதர்களை பாருங்கள்.
अक्सर जो है पीने के बाद बोलेगा कल से नहीं पीऊंगा।
உண்மையில என்னன்னா, குடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க, நான் நாளையில இருந்து குடிக்க மாட்டேன்.
अगर अंधकार से हमें बाहर आना है,
ஒருவேளை இருளிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால்
वो दिल हमारे अंदर में होना चाहिए, हाँ मुझे रोशनी चाहिए।
எனக்கு வெளிச்சம் வேண்டும் என்று சொல்லுகிற அந்த இருதயம் நமக்கு வேண்டும்.
रोशनी के प्रति एक मन होना चाहिए।
அந்த வெளிச்சத்தின் மேல ஒரு விருப்பம் வேண்டும்.
इसलिए प्रभु पूछ रहा है क्या तुमको रोशनी चाहिए? हाँ मुझे चाहिए।
எனவேதான் இயேசு Christ அங்கே பார்த்து கேட்கிறார், உனக்கு பார்வையிடம் வெளிச்சம் வேண்டுமா என்று சொல்லி, எனக்கு வேண்டும் என்று அவன் சொல்லுகிறார்.
और ये मनुष्य के अंदर विश्वास था।
அந்த இரண்டாவது இன்னுமாக பார்க்கும் பொழுது அந்த மனிதனுக்குள்ளாக விசுவாசம் காணப்பட்டது.
मैं जब अध्ययन किया मुझे बहुत अच्छा लगा।
நான் இதை தியானித்த பொழுது எனக்கு மிகவும் அருமையாக இருந்தது.
ये अंधा व्यक्ति अभी तक यीशु को देखा नहीं
இந்த குருடன் இதுவரைக்கும் இயேசு Christ வை பார்த்ததே கிடையாது.
और कुछ चमत्कार होते हुए देखा नहीं,
அந்த எந்த ஒரு அற்புதம் நடந்ததையும் பார்த்தது கிடையாது.
लेकिन इनके अंदर विश्वास इतना था।
ஆனால் அவனுக்குள்ளாக அவ்வளவாக விசுவாசம் இருந்தது.
कभी कभी हम सोच सकते हैं हाँ कुछ लोग बोले होंगे यीशु मसीह चमत्कार कर रहे हैं, सब कुछ कर रहे हैं,
சில நேரங்களிலே இப்படியாக சொல்லியிருக்கலாம், இயேசு Christ அங்க அற்புதங்கள் அதிசயங்களை செய்கிறார் என்று சொல்லி.
लेकिन जितने लोग आंखों से देख रहा है, साथ में चलते हुए अनुभव कर रहा है, उतना तो इनका अनुभव नहीं मिला।
ஆனால் எவ்வளவு பேர் கண்களால் பார்த்து அதற்கூட நடந்து அனுபவம் பெற்றார்கள், அதே போல அனுபவம் இவருக்கு இல்லை.
लेकिन विश्वास किया तो विश्वास उनके जीवन के अंधकार को दूर ले गया।
ஆனால் விசுவாசித்தார். அந்த விசுவாசம் அவனுடைய வாழ்க்கையில் இருந்த இருளை தூரப்படுத்தினது அவனுடைய வாழ்க்கையிலிருந்து.
कभी कभी जितना भी हम आराधना करेंगे, जितना भी हम church में आएंगे, हमारे अंदर में लगेगा विश्वास करने लायक नहीं रहता है।
சில நேரங்களிலே நாம் எவ்வளவாக ஆண்டவரை ஆராதித்தாலும் சரி, ஆராதனையிலே பங்கு கொண்டாலும் சரி, நமக்குள்ளாக இப்படியாக தென்படலாம், நமக்குள்ளே விசுவாசம் இல்லை என்று சொல்லி.
क्या इसमें कुछ परिवर्तन आने के लिए संभावना है?
இதிலிருந்து ஏதாவது மாற்றம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டா?
क्या इस प्रकार का घोर अंधकार की बातें हैं, मैं क्या बाहर आ सकता हूं?
இப்படிப்பட்ட மரண இருளிலிருந்து என்னால் வெளியே வர முடியுமா?
लेकिन जब हम विश्वास करेंगे,
ஆனால் எப்பொழுது நாம் விசுவாசிக்கிறோமோ,
इसलिए सबसे पहले वो वचन को मैं सुनाया,
எனவேதான் முதலாவது நான் அந்த வசனத்தை சொன்னேன்.
हर एक मनुष्य को वो उजाला बना सकता है,
எல்லா மனிதனையும் அந்த ஆண்டவர் பிரகாசிக்கும் பண்ண முடியும்.
हर एक बातों के ऊपर अपना रोशनी को दे सकता है।
எல்லா காரியங்களின் மேலும் தம்முடைய வெளிச்சத்தை அவர் பிரகாசிக்க பண்ண முடியும்.
क्योंकि सबसे पहले जो आरंभ में जो और बनाने का काम को, सृष्टि का काम को परमेश्वर शुरू किया, उजियाला से शुरू किया।
ஏனென்று சொன்னால் எப்பொழுது ஆண்டவர் இந்த உலகத்தை உருவாக்குகிற அந்த ஆரம்ப காரியத்தை செய்தாரோ அப்பொழுது ஆண்டவர் வெளிச்சத்தை உண்டாக்கினார்.
वही परमेश्वर आज हमारे बीच में आए हैं।
அதே ஆண்டவர் இன்றைக்கு நம்ம மத்தியிலே வந்திருக்கிறார்.
हमारे जीवन में जो भी बातें अंधकार जैसा दिखाई पड़ रहा है,
நம்முடைய வாழ்க்கையிலே இருளாக தென்படுகிற எந்த காரியமா இருந்தாலும் சரி,
कोई भी हो, अंधकार जो घोर रहेगा तो उसको देखने से थोड़ा घबराहट रहेगा ही।
யாரா இருந்தாலும் சரி, இருளை பார்த்தால் கொஞ்சம் கலக்கமடைவார்கள்.
ये घबराहट के कारण जो है हमारे अंदर का अंधकार,
இந்த கலக்கத்திற்குரிய காரியம் நமக்குள்ளாக காணப்படுகிற இருள், அதனுடைய காரணம் எதுவா இருந்தாலும் சரி,
उसका कारण कुछ भी क्यों न हो, आज प्रभु यीशु मसीह हमारे बीच में आया है।
இன்றைக்கு ஆண்டவர் நம்ம மத்தியிலே வந்திருக்கிறார்.
इस नया महीना के लिए और आगे के लिए परमेश्वर को वायदा के रूप में दे रहा है।
இந்த புதிய மாதத்திற்காகவும் சரி, வரப்போகிற மாதத்திற்காகவும் ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார்.
मैं ये सारे अंधकार को मैं उजियाला बनाऊंगा।
நான் எல்லா இருளையும் வெளிச்சமாக்குவேன்.
जब हम प्रभु के ओर ताकते हुए पुकारेंगे,
எப்பொழுது நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ,
मुझे उजियाला में प्रवेश करना है, रोशनी चाहिए करके एक मनसा के साथ हम पुकारेंगे,
நாம் எப்பொழுது நானும் வெளிச்சத்திலே பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி விருப்பத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே கூப்பிடுகிறோமோ, விசுவாசத்தோடு அவரை கூப்பிடுகிறோமோ,
विश्वास के साथ पुकारेंगे, जरूर परमेश्वर हमारा जीवन का हर अंधकार की बातों को हटाएगा।
மெய்யாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளான காரியங்களையும் தூரப்படுத்துவார்.
उस विश्वास के साथ आइए हम लोग 154।